அல்லா மொழி. என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன். என் அன்பு குழந்தையே, அப்பா அப்பா நீ எனக்கு ஒன்றுமே செய்யவில்லை. என் வலி உனக்கு தெரியவில்லையா? நான் படுகிற வேதனை உனக்கு புரியவில்லையா என்று நீ என்னை கேட்பது நன்றாக தெரிகிறது. என் அன்பு குழந்தையே, உன் காலிலே, உன்னுடைய காலிலே மிகப்பெரிய முள் குத்தி வை விட்டால் நீ என்ன செய்வாய்? வேதனைப்படுவாய், வேதனைப்படுவாய். அது எப்பொழுது வெளியிலே வரும், அந்த முள்ளை எப்படி அகற்றுவது என்பதை குறிக்கோளாக கொண்டு அதன் பிறகு வலியில்லாமல் இருக்கலாம் என்று முயற்சி செய்வாய். அதுபோலத்தான் நானும் செய்கிறேன். அந்த முள்ளை எடுப்பதற்கு இன்னொரு முள்ளை வைத்து அந்த முள்ளால் குத்தி, நாலா பக்கமும் குத்தி உன்னை வேதனைப்படுத்துகிறேன், உன்னை வேதனைப்படுத்துகிறேன். அந்த முள் குத்துகின்ற பொழுது உனக்கு வலிக்கத்தான் செய்யும். அதுதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது, அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பெரிய முள்ளை, பாதிப்பு ஏற்படுத்துகின்ற முள்ளை எடுப்பதற்காக சிறிய முள் வைத்து உன்னை வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். வெகு சீக்கிரமாக மிகப்பெரிய வேதனையிலிருந்து நீ வெளியில் வருவாய், மிகப்பெரிய வேதனையிலிருந்து வெளியில் வருவாய். அந்த முள் அகற்றப்படும், அந்த வேதனை உன்னை விட்டு அகன்று போகும். அதற்காகத்தான் நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். உன் கர்ம வினை மிகப்பெரியது. மிகப்பெரிய கர்ம வினையை நீ ஒரே அடியாக, ஒரே நாளிலே, ஒரே நாளிலே அதிலிருந்து மீண்டு விடலாம், அதை ஜெயித்து விடலாம் என்று சொன்னால் இது மிகப்பெரிய கடலாக இருக்கிறது. அந்த கடலை கடப்பதற்கு எவ்வளவு பெரிய தோணி வேண்டும். அதுபோலத்தான் ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயமும் நான் பார்த்து பார்த்து உனக்காக செய்து கொண்டிருக்கிறேன். நீயோ என்னை நம்பவில்லை. மிகப்பெரிய பெரிய தொகையை கொடுத்துவிட்டு, கோடிக்கணக்கான தொகையை உன்னிடத்திலே கொடுத்துவிட்டு அதை உடனே செலவு செய் என்று செய்ய சொன்னால் உன்னால் முடியுமா? ஒரு நேரத்திலே முடியுமா? முடியாது. உன்னுடைய கர்ம வினையும் கூட அப்படித்தான். உன் கர்ம வினையை ஒவ்வொரு பைசாவாக ஒரு ரூபாய், இரண்டு ரூபாய், பத்து ரூபாய், ஐந்து ரூபாய் என்று அவ்வளவு பெரிய தொகையை உனக்கு செலவு செய்ய சொல்லுகிறேன் நான். உன்னுடைய கர்ம வினைகளை கொஞ்சம் கொஞ்சமாக கழித்து விடு என்று சொல்லுகிறேன். நீயோ மிகப்பெரிய வெடி வெடி விபத்து ஏற்படுவது போல ஒரே நேரத்திலே அதை கழிக்க சொல்லுகிறாய். அப்படி கழித்தால், அப்படியாக கழித்தால் உனக்கு மிகப்பெரிய ஆபத்து நேரும், ஆபத்து நேரும் என்றுதான் நான் சொல்லுகிறேன். ஆகையினாலே உன் கர்ம வினைகளை ஐந்து ரூபாய், பத்து ரூபாய், இருபது ரூபாய் என்று சில்லறை சில்லறையாக கழித்து விடு.
மிகப்பெரிய தொல்லை உனக்கு வராது. அதனால்தான் உன் அப்பா சொல்லுகிறேன், மிகப்பெரிய முள்ளை எடுப்பதற்கு மிகச்சிறிய முள்ளை வைத்து உனக்கு வேதனையை ஏற்படுத்துகிறேன், வேதனையை ஏற்படுத்துகிறேன். இதை புரிந்து கொள். இதை புரிந்து கொண்டாயானால் கண்டிப்பாக உன்னுடைய வாழ்க்கை நலம் பெறும், உன்னுடைய எதிர்காலம் சீர்பெறும். நான் உன்னோடு வந்து கொண்டே இருப்பேன், நீயோ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.